பியூர் லைக் நைன்டிஸ் கிட்டோட ஒரு கேஸ். பையன் was like thirty crossed. Okay, அவங்க வந்து ஒரு மேட்ரிமோனியல் சைட்டில் வந்துட்டு அவங்களோட ப்ரொஃபைல் வந்து அப்லோட் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த இடத்துல. அப்புறம் பொண்ணு ஒருத்தவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்ரோச் பண்ணி இவருக்கும் பிடிச்சி போச்சு. பிடிச்சி போன அப்புறம் அவங்களும் கொஞ்சம் படிச்சிருக்காங்க. பட் ரொம்ப நமக்கு ஊர் சைடு, மதுரை அந்த மாதிரி சைடு. சரி ஓகே ஊர் சைடாக இருக்குது. அவங்களும் வந்துட்டு ஒரு ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன். இவருமே இந்த இடத்துல வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன். மேரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃபிக்சேஷன் நடக்குது. நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை எங்கள் ஊரில் கல்யாணம் வச்சுக்கணும், ஓகே எங்கள் கௌரவம் என்ன ஆகுறது, இல்லை வந்து டோட்டல் உல்ட்டா. பொண்ணு வீட்டில் பண்ணால் என்ன பண்ணணும், பொண்ணு வீட்டில் காசு செலவு பண்ணி பண்ணணும். இங்கே அப்படி கிடையாது. இவர் தான் மொத்தம் பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு எல்லாத்துக்கும். இதுல இருந்து தான் விஷயம் ஆரம்பிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு ஒன் வீக் முன்னாடி இவருக்கு சில டவுட்ஸ் வர ஆரம்பிக்குது. த்ரூ ஒன் ஆஃப் ஒரு ஃப்ரெண்ட். அப்போ he came to know that இவங்க ஏதோ முன்னாடி ஒரு பர்சன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்கன்னு சொல்லி. கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சான்னு கேட்டால் அதுவுமே கிடையவே கிடையாது. கோவிலில் கல்யாணம் வச்சுக்கலாம், நம்ம ரிசப்ஷன் வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஆஸ் பர் பிளான்.
ம்.
அப்புறம் கோயிலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் பார்த்தா அங்கே எப்படி இருக்கணும், ஒரு கோயில் இருக்க மண்டபம் ஆகட்டும் ஒரு ஏரியா ஆகட்டும், மேரேஜ்னா என்ன மாதிரி ஒரு விஷயம் அங்கே இருக்கணும் இருக்கணும் ஏதாவது அட்லீஸ்ட் அந்த வீட்டு ஆளுங்க முன்னாடி வந்து நிக்கணும்.
டெக்கரேட்லாம் பண்ணி நல்லாருக்கும்.
போனா யாருமே இல்ல. கோவில் மண்டபத்துல இருக்க கீயை இவங்க வாங்கி அப்பா அம்மா இந்த பையன் இவங்க ரிலேட்டிவ்ஸ் அவங்க சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கிளீன் பண்ணிட்டு இருக்கும் போதே அதை விட பெரிய ஷாக் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மண் இவரோட மேனேஜர் வராரு. வந்து யார் நீங்க, என்ன உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்க இன்னைக்கு இங்க தானேங்க கல்யாணம், எங்களுக்கு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணணும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லும் போது வந்துட்டு, என்னது கல்யாணமா, இந்த ஹாலை புக்கே பண்ணல, அப்புறம் என்னங்க உங்களுக்கு கல்யாணம்னு அவர் கேட்டிருக்காரு. சரி அட்லீஸ்ட் நாங்க கோயிலையாவது கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு பையன் வீட்டுல சொல்லி ஒரு மரத்துக்கடியில ஐயரும் வந்தாச்சு. மரத்துக்கடியில நிக்க வச்சு சரி ஒரு கல்யாணம் சரி பண்ணிக்கோங்க இங்க அப்படின்னு சொல்லி அங்க விட்டாச்சு. ஒரு ஒன்பது ஒன்பது பத்துக்கு அந்த பொண்ணு கேஷுவலா மாலை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வராங்க. எதுவுமே நடக்காத மாதிரி வராங்க. இவர் இதெல்லாம் பார்த்துட்டு இவர் அழுதுட்டு இருந்திருக்காரு. ஆக்சுவலி பொண்ணு வந்து என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, ஓ இவ்வளவு வருஷம் கழிச்சு கல்யாணம் நடக்குதுல அதனால உங்களுக்கு ஆனந்த கண்ணீரான்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்ற, ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலுமே கேட்கும் போது இதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாமே he was in a total shock. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே அங்க புரியவே இல்லை அவருக்கு. அந்த அந்த பொண்ணு ரொம்ப கேஷுவலா அந்த மாதிரி பண்ணிட்டு ஓகே தாலி கட்டியாச்சு, முகூர்த்தம் என்ன பத்து நிமிஷம் இருக்கு, ஐயர் தான் பண்ணுவாரே தெரியுமே, நல்ல நேரம் முடிய போது தாலி கட்டுங்க, தாலி கட்டியாச்சு, அந்த இடத்துல வச்சு முடிச்சாச்சு. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கேன், உனக்கு ஏதாவது இதை பத்தி தெரியுமா, ஏதாவது தெரியுமா அப்படின்னு.
சொல்றதுக்கு ஏதாவது பதில் இருக்கா?
இல்லப்பா எல்லாம் எங்க அப்பா அம்மா பண்ணுவாங்கன்னு நினைச்சு நான் விட்டுட்டேன், இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரே வாரத்துல முடிச்சுட்டாங்க. இன்னும் பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டே ஆஃப் ஃபர்ஸ்ட் நைட்டு அந்த பொண்ணு வந்து என்ன பண்றாங்க, அந்த
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு முதல் உலகமெங்கும்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you so much for asking.
okay.
இன்னைக்கு எந்த கேஸ் பத்தி பார்க்க போறோம் மேம்?
ம் கண்டிப்பாக. இப்போ நம்ம என்ன ஃபேமிலி கேசஸ் அடுத்தடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கும் போது வந்துட்டு அது பசங்களாலேயும் பிரச்சனை இருக்குது, பொண்ணுங்களாலேயும் பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி ஒரு இது வந்து இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பியூர் லைக் நைன்டிஸ் கிட்டோட ஒரு கேஸ் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஏன்னா
நைன்டீஸ் கிட்ஸே வந்து பாவங்க கல்யாணம் பண்ண முடியலன்னு ஒரு பக்கம் இருக்கும்.
இருக்கிறதுலே இல்ல இல்ல கல்யாணம் பண்ண முடியல ஒரு பக்கம், கல்யாணம் நடக்கல, ஸோ அதனால கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பீர் ஒரு பக்கம்.
பண்ணதுக்கு அப்புறம்
இன்னொன்று இப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு ரெண்டா நம்ம டிவைட் பண்ணலாம். அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ், அந்த டுவெண்ட்டி செவன் அந்த மாதிரி போகிற வரைக்கும் தான் எல்லாமே பார்த்து எல்லா ஃபேக்டர்ஸையும் கான்ஸ்டியூட் பண்ணி, ஏன்னா ஒரு டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கும் அந்த டைமில். எப்படின்னா, எனக்கு இதான் வேணும், எனக்கு இந்த மாதிரி பொண்ணு வேணும், பையன் வேணும், எனக்கு இந்த மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்ட் வேணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஏஜ் ஆக ஆக என்ன ஆகுது அப்படின்னா, ஈவன் லைக் சி அந்த இடத்துல இது கேஸ்ட் அண்ட் கம்யூனிட்டி கூட ரொம்ப பெருசாக பார்க்கப்படுற ஒரு விஷயம். ஏஜ் ஆக ஆக என்ன ஆகுது அப்படின்னா, சில பேர் ஸ்டிக் ஆன் ஆறவங்க ஆயிட்டு தான் இருக்காங்க. சில பேர் எப்படின்னா, ஓகே ஏஜ் ஆகிட்டே போகுது, நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்னும் போது அவங்களோட ஸ்டாண்டர்ட்ஸ் டிமாண்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ரிலேட் பண்ணக்கூடிய கேஸ் தான் இன்னைக்கான கேஸு.
ம்.
இந்த கேஸில் ஆக்சுவலி வந்துட்டு பையன் client. Okay, I think நான் பேசின கேசஸ்லேயே ஜாஸ்தி பொண்ணுங்கன்றதை விட பசங்க தான் இருக்கும்.
ஓகே. ஆமா. ம்.
எப்படி சொல்கிறது, அதான் ஆக்சுவலி ஒரு மித்து இருக்குது. என்னன்னா வந்துட்டு women advocate will go only for விமென்க்குன்ற மாதிரி தான்.
Women related case தான் பார்ப்பாங்க.
ஆஃப்டர் சீயிங் நம்ம இன்டர்வியூஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு என்கொயரிஸ் வரப்போ நிறைய மென் கேட்குற விஷயம், ஓ நீங்கள் பார்ப்பீங்களா நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்றது. ஏன்னா லாஸ் நியூட்ரல் அகைன், ஜெண்டர் நியூட்ராலிட்டிக்காக தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு ரீசெண்டாக நடக்கிற கேசஸ் ஆகட்டும், அதுல் சுபாஷ் கேஸ் ஆகட்டும், இல்லை சுடுதண்ணியில் மிளகாத்தூள் போட்டு ஊற்றின கேஸ் ஆகட்டும், நேற்று வந்து அப்டேட் அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணி ஏமாத்தின பொண்ணாக இருக்கட்டும், இதுலேயும் பெண்களும் தப்பு பண்ணுறவங்க இருக்காங்க.
ம்.
இப்போ கிரீஷ்மா ஷாரன் ராஜ்ல பொண்ணுக்கு தூக்கு தண்டனை. ஸோ அந்த மாதிரி அவங்களும் இருக்காங்க. Which means அவங்களோட இன்னசென்ஸை யூஸ் பண்ணிக்கிற ஒரு பக்கம். ரெண்டாவது சிம்பத்தி, அதாவது பொண்ணு தானே போய் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டால் எல்லாமே சரியா போயிடும், எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், கிராண்டடான பாயிண்ட் எடுத்துக்கிட்டா நிறைய தவறுகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கேஸும் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, பையன் was like thirty crossed. Okay, அவங்க வந்து ஒரு மேட்ரிமோனியல் சைட்டில் வந்துட்டு அவங்களோட ப்ரொஃபைல் வந்து அப்லோட் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த இடத்துல. சரி, ப்ரொஃபைல் அப்லோட் பண்ணி அவங்க அந்த இடத்துல வச்சிருக்கும் போது அப்படியே போயிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நாளாக வந்து அப்புறம் பொண்ணு அப்புறம் பொண்ணு ஒருத்தவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்ரோச் பண்ணி இவருக்கும் பிடிச்சி போச்சு. பிடிச்சி போன அப்புறம் அவங்களும் கொஞ்சம் படிச்சிருக்கவங்க, பட் ரொம்ப நமக்கு ஊர் சைடு, மதுரை அந்த மாதிரி சைடு, கும்பகோணம் அந்த சைடு ஆக்சுவலி பொண்ணு.
ம்.
சரி ஓகே ஊர் சைடாக இருக்குது. அவங்களும் வந்துட்டு ஒரு ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு அவங்களும் வந்து ஒர்க் பண்ணுற ஒரு பர்சனாக தான் இருக்காங்க. ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன். இவருமே இந்த இடத்துல வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன். சரி ஓகே எல்லாமே மேட்ச் ஆகுது, எல்லாமே ஓகே அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் வந்து அவங்க எடுத்துகிட்டு போனாங்க ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, பையனோட அப்பா அம்மா வந்து ரொம்ப ஏஜ்டு. ஆக்சுவலி அவங்க ரொம்ப ஏஜ்டு. சரி ஏஜ்டு வேறு யாருமே இல்லை வீட்டில், ஏஜும் நமக்கு தேர்ட்டி கிராஸ்டு, சரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி இதுவாகாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். ரெண்டாவது அவர் வந்து பக்கா பியார் நைன்டிஸ் கிட். அவர் எப்படின்னா நமக்கு அந்த ஸ்கூல் டைம்ல இருந்து நம்ம வச்சிருப்பாங்களே, என்னன்னா அப்பெல்லாம் நமக்கு ஒரு கான்செப்ட் இருக்கும், over talking, O T T O T T over talking talking அந்த மாதிரி இருக்கும். அப்போல்லாம் அசிங்கம் என்னன்னா பசங்க தனியாக, ஈவன் கோயடா இருந்தாலும் நானுமே பசங்க தனியாக பொண்ணுங்க தனியாக உட்கார வச்சிருப்பாங்க.
ஒரே பெஞ்ச்ல கூட உட்காரக்கூடாது.
ஒரே பெஞ்சில் உட்காரக்கூடாது. ஓகே தனித்தனி டிவிஷன் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, நீ ஓவரா பேசினா உன்னை பொண்ணுங்களுக்கு நடுவில் உட்கார வச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். அது பெரிய அசிங்கமான ஃபேக்டர் அப்போலாம்.
ம்.
ஐயோ பேசினா இப்போ அப்படி கிடையாது, எப்படா உட்கார வைப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க.
இப்ப அப்படி கிடையாது.
பட் சில ஸ்கூல்ஸ்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ காம்பவுண்டே பிரிச்சுட்டாங்க. Which means இந்த பில்டிங் ஃபுல்லாக பசங்க, இந்த பில்டிங் ஃபுல்லாக பையன், ஐ மீன் பொண்ணுங்க.
ம்.
ஈவன் தோ கோயடா இருந்தாலும் அது டூ கே கிட்ஸோட அது வேற மாதிரி லெவல் பண்ற விஷயத்துக்காகன ஒரு இது அது. ஸோ அப்போல்லாம் ரொம்ப அசிங்கமாயிடும் வெளியே வந்து, ஐயோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாய்ப்பாங்களே, என்னடா உன்னை பொண்ணுங்க கூட உட்கார வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று ஒரு பெரிய கான்செப்ட் அப்பெல்லாம் எப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, இப்போதான் ஒரு செக்ஷுவல் திங், ஒரு எக்ஸ்போசிங் ஆஃப் செக்ஷுவல் திங் ஒரு பெரிய விஷயம். அப்பெல்லாம் எப்படின்னா, பக்கத்தில் போய் உட்காந்தா தொட்டாலே குழந்தை பிறந்துரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், குழந்தை பிறந்துரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
கை புடிச்சாலே குழந்தை பொறந்துரும்பாங்க.
ஸோ எனக்கு தெரிஞ்சு அது வரைக்குமே லைஃப் நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த எப்போ ஜெ ஜென்சி ஜென் அந்த மோ இதெல்லாம் வந்துச்சோ ஜென்ரேஷன்லாம் things started like turning around அதுக்கப்புறம். ஸோ அவர் அந்த மாதிரி ஏன் இதை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவர் அந்த மாதிரி ஒரு நைன்டிஸ் கிட் அவர். இதனால எல்லாருமே கலாய்க்கிறது, நம்ம சொல்லுவோம்ல அப்பெல்லாம் இருந்தேன் நான் என்ன அநியாயத்துக்கு சாம்பார் சாதமாக இருக்கேன், இப்படி இருக்கேன், தயிர் சாதமாக இருக்கேன், அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அவருக்கு ஓகே ஒரு ப்ரப்போசல் ஃபர்ஸ்ட் வருது, ஓகே அப்படிங்கிற மாதிரி எஸ் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே மேரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃபிக்சேஷன் நடக்குது. நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை எங்கள் ஊரில் கல்யாணம் வச்சுக்கணும், ஓகே எங்கள் கௌரவம் என்ன ஆகுறது, இதில் வந்து டோட்டல் உல்ட்டா. இந்த கேஸில் வந்துட்டு எப்பவுமே பசங்க அந்த கெத்து காட்டுறது அந்த விஷயம் போய் இந்த இடத்துல எப்படின்னா, பொண்ணுங்க பையன் சைடு அப்பா அம்மா ரொம்ப ஏஜ்டு, அப்பா அம்மா அப்படிங்கிற ஒரு ரீசன்னால வந்துட்டு சரி ஓகே பொண்ணு வீட்டில் பண்ணுறாங்க, சரி அவங்க பண்ணட்டும் ஆஸ் யூஷுவல் ப்ராசஸ் அப்படின்னா, பொண்ணு வீட்டில் பண்ணால் என்ன பண்ணணும், பொண்ணு வீட்டில் காசு செலவு பண்ணி பண்ணணும்.
ம். ம்.
இங்கே அப்படி கிடையாது. இவர் தான் மொத்தம் பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு எல்லாத்துக்குமே.
பாதி பாதி கூட போட்டுக்கல.
போடல, இவர் தான் செலவு பண்ணியிருக்காரு. ரிசப்ஷனுக்கும் இவர் தான் செலவு பண்ணியிருக்காரு, கல்யாணத்துக்கும் இவர்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. எப்போ கல்யாணத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க, எங்ககிட்ட காசு இல்லை, என்ன பண்ண போறோம்னு தெரியல கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி. வேற என்ன பண்ண முடியும், இன்விடேஷன் கொடுத்தாச்சு, ஊரெல்லாம் இது பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஓகே பண்ணும்போது சரின்னு சொல்லி கல்யாணத்துக்கு முன்னாடி மூணு நாள் வந்து மூணு நாளைக்கு முன்னாடி பணம் இல்லைன்னு சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க. இதுல இருந்து தான் விஷயம் ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு ஒன் வீக் முன்னாடி இவருக்கு சில டவுட்ஸ் வர ஆரம்பிக்குது.
ம்.
ஓகே இவங்க வந்துட்டு சி லாங் டிஸ்டன்ஸ் பேசிக்கிறதுக்கு இல்லை ஒன்றும் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் சஸ்பெக்ட் வருது.
ஓகே.
லைக் எப்படின்னா, டைம் இல்லாமல் ஆன்லைனில் இருக்கிறது, கால் பண்ண வெயிட்டிங்கில் போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய போயிட்டுருக்கு.
ம்.
போயிட்டு இருக்கும்போது
பட் ஆன்லைன்ல இருக்கிறது அது யூசுவல் திங் தானே!
அது யூஸ்வல் திங் தான். இப்போ எல்லாருமே கேட்கலாம், ஆன்லைனில் இருக்கிறது என்னோட ஸ்பேஸ், என்னோட உரிமை, அதையே வந்து இவங்க கொஷின் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம்.
ஆ. ம். பிளஸ் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடினா, மேபி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது பிளான்ஸ் ஏதாவது இருக்கலாம்.
ம் இருக்கலாம். இல்லை கல்யாணம் ஆறுன்ற ஒரு பீரியட்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனில் வந்துட்டு ஒரு பேச்சுலர் லைஃப் ஓகே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு கூட நினைக்கலாம்.
ம்.
பட் இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அப்புறம் கால்ஸ் வந்து யூஸ்வலாக வெயிட்டிங்கில் போகிறது அந்த மாதிரி போகிறது. த்ரூ ஒன் ஆஃப் ஒரு ஃப்ரெண்ட் அப்போது he came to know that இவங்க ஏதோ முன்னாடி ஒரு பர்சன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்கன்னு சொல்லி.
அத பத்தி உங்க ஃபர்ஸ்ட்டு சொல்லல இல்ல.
சொல்லலை சொல்லலை அது தெரிஞ்சு கேட்கும் போது இவர் கொஞ்சம் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகிட்டு கல்யாணமே ஸ்டாப் ஆகிற அளவுக்கு போயிருச்சு அப்போவே.
ஓகே.
பட் என்ன பண்ணுறது, இன்விடேஷன் கொடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. அவங்க வந்து இல்லை அந்த பையன் தான் வந்து என்னை ப்ரப்போஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணா நான் விட்டுட்டேன் ஆஸ் யூஷுவல் அந்த மாதிரின்னு சொல்லி கல்யாணம் நடக்குது.
ம்.
கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சான்னு கேட்டால் அதுவுமே கிடையவே கிடையாது. ஏன்னா on the day of marriage இங்கே ஊர்லேருந்து இவர் சென்னையிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு போறாரு, வேன் வச்சு ஃபுல்லாக கூப்பிட்டு போயிட்டார் ஊருக்கு.
ம்.
ஓகே ஃபுல்லாக ஊருக்கு எல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்துல போறாரு. பெரிய ஷாக் அந்த இடத்துல. ஓகே ரூம் போடுறாங்க, எல்லாமே போடுறாங்க.
என்னாச்சு?
அந்த மொத்த செலவுமே இவரோடது தான். ஓகே, கூட்டிகிட்டு போய் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆஸ் பர் பிளான் கோவிலில் கல்யாணம் வச்சுக்கலாம், நம்ம ரிசப்ஷன் வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஆஸ் பர் பிளான்.
ம். ம்.
ஓகே, அப்புறம் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் பார்த்தா அங்கே எப்படி இருக்கணும், ஒரு கோயிலில் இருக்க மண்டபம் ஆகட்டும், ஒரு ஏரியா ஆகட்டும், மேரேஜ்னா என்ன மாதிரி ஒரு விஷயம் அங்கே இருக்கணும் இருக்கணும் ஏதாவது அட்லீஸ்ட் அந்த வீட்டு ஆளுங்க முன்னாடி வந்து நிற்கணும்.
டெக்கரேட்லாம் பண்ணி நல்லாருக்கும்.
போனால் யாருமே இல்லை. இந்த கோவில் மண்டபத்தில் இருக்க கீயை இவங்க வாங்கி அப்பா அம்மா இந்த பையன் இவங்க ரிலேட்டிவ்ஸ் அவங்க சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்த. ஓகே, இது வந்து எப்படி எதுலேயுமே நடக்காத ஒரு விஷயம், எதுவுமே ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபேக்டர்.
அப்ப கல்யாணத்துக்கு வாங்குன காசு அதெல்லாம்?
அதுதான் சொல்ல வரேன். ஓகே, அவங்க வாங்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு பொண்ணு வீட்டுக்கு அடிக்கிறாங்க கால், பிக்கே பண்ணல. ஒரு நியர்லி ஒரு ten to twenty calls. So அப்போ என்ன இருக்கும், டிசைட் பண்ணியாச்சு. என் என்ன என்னன்னே புரியாது இல்லை, அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னே புரியாது. கல்யாணத்துக்கு அவ்வளோ ஈகராக அவங்க தான் இருந்தாங்க, எல்லாமே அவங்க தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது but at the same time கெத்து மொமெண்ட்டும் அந்த இடத்துல இருந்தது. பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படிங்கிற மாதிரி டோட்டல் லைக் ட்விஸ்டபிள் விஷயமா இதில். சரி, அவங்க வாங்குறாங்க மண்டபத்தை வந்துட்டு ஓப்பன், அதான் உள்ள இருக்க ஹாலை ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் சேர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. அதை விட பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, முகூர்த்தம் வந்து eight seven to nine thirty something, ஏழரை ஒம்பது அந்த மாதிரி முகூர்த்தம்.
ம்.
இவங்க மண்டபத்துக்கு போனதே எட்டு மணிக்கு பையன் வீட்டில். ஓகே, என்னடா பொண்ணு வீட்டிலேருந்து எந்த கால்ஸும் வரலையே, நம்மள யாரும் கூப்பிடுறதுக்கு நிற்கலையே, எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போகிறாங்க.
கூப்பிடுறதுக்கு வரல.
எட்டு மணி இதை க்ளீன் பண்ணி முடிக்க அப்படின்னு பார்த்தா எட்டரை எட்டே முக்கால் ஆயிடுச்சு. எங்கெங்க முகூர்த்தம் டைம் இருக்குது? க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போதே அதை விட பெரிய ஷாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண் இவரோட மேனேஜர் வராரு. வந்து யார் நீங்கள், என்ன உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, இன்னைக்கு இங்கே தானேங்க கல்யாணம், எங்களுக்கு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணணும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லும் போது வந்துட்டு, என்னது கல்யாணமா, இந்த ஹாலை புக்கே பண்ணல, அப்புறம் என்னங்க உங்களுக்கு கல்யாணம்னு அவர் கேட்டிருக்காரு. ஓகே, இது ஒரு பெரிய விஷயம். சரி, திரும்ப கீப் ஆன் கால் அடிக்கிறாங்க, எடுக்கல. அப்புறம் பொண்ணோட அப்பா அம்மா வராங்க. அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் வராங்க.
ம்.
வந்துட்டு எதுவுமே பதில் சொல்லல, கேட்கறதுக்கு எல்லாமே எதுவுமே பதில் சொல்லலை, ஒன்றுமே பண்ணல. அப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி சரி அட்லீஸ்ட் நாங்கள் கோயில்லையாவது கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு பையன் வீட்டில் சொல்லி ஒரு மரத்துக்கடியில் ஐயரும் வந்தாச்சு. மரத்துக்கடியில் நிற்க வச்சு சரி ஒரு கல்யாணம் சரி பண்ணிக்கோங்க இங்கே அப்படின்னு சொல்லி அங்கே விட்டாச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச வேலை போயிடும், சரி இவ்வளோ தூரம் நீங்கள் வந்துட்டீங்க, சென்டிமெண்டலாக லைக் ஒரு விஷயம் இருக்குது, சரி இதோ இருக்கு பாருங்க மரத்தடியில் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த பொண்ணு ஒம்பது மணி வரைக்கும் வரவே இல்லை.
இல்ல இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் அந்த பொண்ணுக்காக ஏன் வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணணும்?
ஓகே, ஒம்பது மணி வரைக்கும் வரல. அங்கே தான் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது. என்னன்னா ஒம்பது மணி வரைக்கும் வரல. ஒரு ஒம்பது ஒம்பது பத்துக்கு அந்த பொண்ணு கேஷுவலாக மாலை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வராங்க. எதுவுமே நடக்காத மாதிரி வராங்க. பையனுக்கு ஒரு மாலை கூட அங்கே கிடையாது அந்த இடத்துல. ஐயர் கேட்குறாரு, எங்கெங்க பையனோட மாலை மாலை மாலைன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு பூவை இது பண்ணி மாலையாக போட்டுட்டு இவர் இதெல்லாம் பார்த்துட்டு இவர் அழுதுட்டு இருந்திருக்காரு. ஆக்சுவலி ஆப்வியஸாக யாருக்கா இருந்தாலும் அழுக வரும் இல்லையா?
ம்.
இவர் இதெல்லாம் பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்தோடனே என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, ஓ இவ்வளோ வருஷம் கழிச்சு கல்யாணம் நடக்குதுல, அதனால உங்களுக்கு ஆனந்த கண்ணீரான்னு கேட்டிருக்காங்க அந்த பொண்ணு அவர்கிட்ட. ஓகே, அதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்ல, ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலுமே கேட்கும் போது இதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாமே என்னடா இப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவரு அங்க அழுதுட்டு இருந்திருக்காரு.
இந்த வார்த்தை கேட்டதுக்கு அப்புறமாச்சும் அவர் கல்யாணத்த நிப்பாட்டியிருக்கலாம்ல. கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கலாம்.
He was in a total shock. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே அங்கே புரியவே இல்லை அவருக்கு. வந்தோடனே அந்த பொண்ணு ரொம்ப கேஷுவலாக அந்த மாதிரி பண்ணிட்டு ஓகே தாலி கட்டியாச்சு, முகூர்த்தம் என்ன பத்து நிமிஷம் இருக்கு, ஐயர் தான் பண்ணுவாரே தெரியுமே, நல்ல நேரம் முடிய போது தாலி கட்டுங்கன்னு தாலி கட்டியாச்சு, அந்த இடத்துல வச்சு முடிச்சாச்சு. சரி வா தாலி கட்டியாச்சு எல்லாம் பண்ணியாச்சு. அவர் என்ன நினைச்சாரு, இந்த மொமெண்ட்ல அதை பத்தி எதுவுமே பேச வேணாம், பேசிக்கலாம் வீட்டுக்கு போயின்னு நினைச்சிட்டு இவர் என்ன பண்றாரு, சரி வா போய் சாமியாவது பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டு போய் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனோன்னே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் அவங்க ஈவினிங் போல வந்து கொஷின் பண்றாரு, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கேன், உனக்கு ஏதாவது இதை பத்தி தெரியுமா, ஏதாவது தெரியுமா அப்படின்னு.
சொல்றதுக்கு ஏதாவது பதில் இருக்கா?
இல்லைப்பா எல்லாம் எங்கள் அப்பா அம்மா பண்ணுவாங்கன்னு நினச்சி நான் விட்டுட்டேன், இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரே வாரத்தில் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிய வருது. என்னன்னா இவங்க அந்த ரெண்டு லட்ச ரூபா அந்த கோயில் செலவுக்குன்னு வாங்கினாங்கல்ல, அந்த ஹாலை புக் பண்ணல, கோவிலுக்கு கொடுக்கல. ஆ இது கூட அன்னைக்கு தெரிய வரல. இது எப்போ தெரிய வருது அப்படின்னா, இது இப்படியே போகுது.
ம்.
இன்னும் பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த day of first night okay கொஞ்சம் அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை பாடி ஷேமிங் பண்ணுறாங்க. பாடி ஷேமிங் பண்ணி கிட்டவே விடலை அந்த பையனை. ஓகே, இது இது ஒரு பெரிய அவருக்கு ஷாக். அடுத்த விஷயம், இதெல்லாம் தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணேன், நானே கல்யாணத்தை நிறுத்திடலாம் உன்னோட விஷயங்கள் தெரிஞ்சுமே நீ ஓகே இது எல்லாமே பண்ண, அப்படி இருக்கும்போது வை ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது முதல் நாளாவது ரெண்டாவது நாளாவது மூணாவது நாள் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அன்றைக்கி தான் ஒழுங்காக சாமி கும்பிட முடியல வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் எந்த அளவுக்கு நைன்டிஸ் கிட் அப்படின்னா, நம்ம ஸ்கூலில் அப்போலாம் லீவ் லெட்டர் கொடுப்போம்ல, லீவ் போட்டா என்ன லீவ் கொடுப்போம், இந்த மாதிரி as I'm suffering from fever, suffered from fever, so so took லீவுன்ற மாதிரி.
ம். ம்.
இவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போனால் தான் நம்மள ஆஃபீஸ்க்குள்ளே விடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டார். ஓகே, ஏழு நாள் லீவ் போட்டிருக்காங்க, எனக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லாமல் என்னால் ஆஃபீஸ் போக முடியாது, வேணுங்க வேணுங்க வேணுங்கன்னு சொல்லி திரும்ப என்ன பண்ணிருக்காரு, சரி வா திரும்ப கோயில் ஆர்கனைசேஷனுக்கே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம், அங்கே போய் இருக்க ஆஃபீஸில் கேட்போம்னு சொல்லி போகும்போது தான் ஒரு பியானோ இவர் இவரை கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய், சார் உங்களுக்கு நடந்த விஷயமே தெரியாதா சார், என்ன சார் இந்த மாதிரி அவங்க அப்போ சொல்லியிருக்காரு உண்மையை, அவங்க இந்த மாதிரி ஹாலே புக் பண்ணவே இல்லை, எதுவுமே பண்ணல, போனால் போகுதுன்னு நீங்கள் எல்லாருமே கிளம்பி வந்துட்டீங்கன்ற ஒரே ரீசனுக்காக உங்களுக்கு வந்து கோவில்கிட்ட நின்று கல்யாணம் பண்ண வச்சோம், அதுக்கே வந்து எனக்கு ரெண்டாயிரம் ரூபா அங்கே லஞ்சம் கொடுத்தாங்க, சாரி ரெண்டாயிரம் இல்லை ஏழாயிரம் ரூபா லஞ்சம் கொடுத்தாங்க எனக்கு அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், ரொம்ப மனசாட்சி உள்ள பர்சன் போல, இந்த ஏழாயிரம் ரூபாய் திரும்ப கையில் கொடுத்துட்டு, வாங்க சார் பக்கத்தில் ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போய் க அங்கே போங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ண வச்சிருக்காரு அவர். ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அன்றைக்கி கோயிலுக்கு போகிறாங்க, இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாமே நடக்குது. அப்புறம் அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, ஏன் என்ன ஆச்சு, ஏன் உங்களால் ரெஜிஸ்டர் பண்ண முடியல, எங்கிட்டே அப்போ சொல்லியிருக்கலாம்ல போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவர் மாப்பிள்ளை கொடுத்த ஒரிஜினல்ஸு பொண்ணோட ஒரிஜினல்ஸ் எல்லாம் சேர்த்து அந்த கவர்மெண்ட்ல வந்து கல்யாணத்துக்கு தாலி கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு ஒரிஜினல்ஸை கொடுத்துட்டாங்களாம் யாரையோ நம்பி.
ம்.
திரும்ப அந்த ஒரிஜினல்ஸ் கொடுத்துருவாங்கன்னு நினச்சி வாங்க முடியல, அதனால அதை ரெஜிஸ்டர் பண்ண முடியல. அவர் கேட்டிருக்காரு, முடியலன்னா என்கிட்ட சொல்லலாம்ல, நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்ணியாச்சு, அவ்வளோதான். சரி, அங்கே ஒரு பக்கம் ரெஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட் ஆகிடுச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. அங்கே ஒரு ரெண்டாவது விஷயம் திரும்ப ரிப்பீட் ஆகுது. என்னன்னா, இவங்க அம்மா பொண்ணு மாப்பிள்ளை அந்த பையன் நம்ம கிளைண்ட்டு மூணு பேரும் ஆட்டோவில் போயிட்டு இருந்து போகிறாங்க. முடிச்சுட்டு கோயில் முடிச்சுட்டு வீட்டுக்கு ஆட்டோவில் போகிறப்போ அந்த இடத்துல அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, ஃபோன் ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரியும், இப்படி ஒரே லைனில் உட்காந்துருக்கோம்னா ஃபோன் இப்படி வச்சிருப்போம், நமக்கு தெரியும்.
ம்.
அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, டெக்ஸ்ட் எல்லாம் போடுற வேகத்தில் டெலிட் டெலிட் டெலிட்.
ம்.
போடுற வேகத்தில் டெலீட் பண்ணுறாங்க டெக்ஸ்ட் எல்லாத்தையுமே. நம்ம கான்வர்சேஷன் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம டெலீட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இமீடியட்டாக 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 டெலீட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஓகே, அந்த மாதிரி வந்து டெலீட் பண்ணிகிட்டே இருக்கும் போது இவர் கேட்குறாரு, என்ன இமீடியட்டாக வந்து டெலீட் பண்ணுறேன், என்ன என்ன அப்படின்னு இமீடியட்டாக டெலீட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறப்போ வந்துட்டு, இல்லை அது சும்மா தேவையில்லாத மெசேஜ் அனுப்பிட்டு உடனே டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு அவருக்கு பெருசாக டவுட் வரல.
ம்.
சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி ஃபேக்டர் வச்சுட்டு ஒரு விட்டுட்டார் அந்த இடத்துல. இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம கல்யாணம் ஆயிருக்கு, ஓகே கேட்கும் போது இவ்வளவுமே அஃபேர் இல்லைன்னு சொல்லலை, அஃபேர் மீன் சாரி ரிலேஷன்ஷிப்பில் நான் இல்லைன்னு சொல்லலை, சரி ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிட்டா இதுக்கு மேலே என்ன இருக்க போகுது அப்படின்னு நினச்சி அவரு ஓகே ஃபைன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, சரி ஓகே நம்ம சென்னைக்கு போகலாம், இங்கேருந்து பீரியட் நம்ம சென்னைக்கு போகலாம் அப்படின்னு அவங்க சென்னை கிளம்புறாங்க. போகும்போது ஓகே லைஃப்பில் அவங்க அப்பா அம்மா மட்டும்தான், இவர் மட்டும்தான் இருக்காங்க, பொண்ணு இங்கே வராங்க. வரும்போது எந்த தொந்தரவு எதுவுமே கிடையாது. வீட்டில் எல்லாத்துக்குமே வே வேலைக்கு ஆட்கள் எல்லாமே அப்பா அம்மா ஒரு ரூமை யூட்டிலைஸ் பண்ணாங்கன்னா யூஸ், இவங்க ஒரு ரூமு, இவர் ஒர்க் போவார். இவங்களுக்கு வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் கான்செப்ட் இருந்தது.
ம்.
ஆன் அண்ட் ஆஃப். கோவிடுக்கு முன்னாடி மூணு நாலு நாள் ஆஃபீஸ் போனோம்னா ரெண்டு நாள் வீட்டில் அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு க ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, உங்கள் அப்பா அம்மா இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த ஆரம்பிக்கிறாங்க.
யாரோட அப்பா அம்மா? பையனோட அப்பா அம்மா.
பையனோட அப்பா அம்மா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
வீடு யாருது?
வீடு அப்பாவோட பேரில் தான் இருக்குது. அது இல்லாமல் அது இல்லாமல் அப்பா அம்மாவுக்கு பென்ஷன் வருது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ஆ, அவங்க வீட்லயே அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சி நான் ஒரு ரூபாய் காசு கொடுக்கல சரியா, வீடு அவங்க பேரில் இருக்குது ஒன்று, ரெண்டாவது பென்ஷன் வருது, அதை வச்சு தான் அவங்க வந்து லீ லீட் பண்ணுறாங்க லைஃப்பை. பட் ரொம்ப வயசானவங்க அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான், வேற யாரும் இல்லை பார்த்துக்கிறதுக்கு, ஆப்வியஸாக நம்ம தான் பார்த்தானோ அந்த இடத்துல.
ம்.
ஸோ நான் இருக்கேன் அப்படின்னும் போது இல்லை அப்புறம் பிரச்சனை மேலே பிரச்சனை, எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகிறேன், இங்கே இருக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்றது ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்துட்டு வயசானவங்க இங்கே இருக்காங்க அப்படி இப்படின்ற ஒரு விஷயம். இவர் அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, இதே உங்க அப்பா அம்மாக்கு இந்த விஷயம் நீ விட்டுருவியா அப்படின்னு. அது எப்படி எங்கள் அப்பா அம்மா உன்னை விட்டுற முடியும்? ஓகே அதே தான் இவங்களுக்கு.
அதே தானே இவங்களுக்கும் இருக்கும்.
சி அப்போ உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே தெரியும். சரி இப்போ நிறைய பிரச்சனைகள் எங்கே ஆரம்பிக்கிறோம், நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ஏன் அதை பேசல இதை பேசல அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிக்கும். பட் இந்த இடத்துல என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி பேசியாச்சு, என்னென்ன இதுன்னு எல்லாமே சொல்லியாச்சு, சொல்லியும் why this problem அப்படிங்கிறது தான் அப்படியே போயிட்டு இருக்கு இந்த விஷயங்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, மிரட்டுறதுக்காக நான் வீட்டுக்கு போறேன் வைக்கிறேன் வரேன் போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, to the advancement of social media. நம்ம என்ன பண்ணுவோம், ஓகேங்க எனக்கு மேரேஜ் ஆச்சு, எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு, நான் பாய் ஃப்ரெண்ட் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் என்னோட ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட வெளில போறேன்றது தான் போடுவோம்.
ம்.
இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அது ஒரு சீனாக கிரியேட் பண்ணி போஸ்ட்டாக போட்டுருவாங்க ஃபேஸ்புக்கில். Okay I am so down today, அந்த மாதிரி இந்த இந்த இஷ்யூ ஆச்சு ஃபேமிலியில் அப்படின்னு போஸ்ட்டாக போட்டுருவாங்க இவரை த்ரெட்டன் பண்ணுறதுக்காக.
ம்.
ஓகே சரி வீட்டுக்கு போகிறது ஆன் அண்ட் ஆஃப் இருக்குது, இப்படியே போயிட்டு இருந்திருக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, டூ தௌசண்ட் நம்ம கோவிட் டைமில் டுவெண்ட்டியில் வந்துட்டு ஒரு ஒரு சில விஷயங்கள் நடக்குது. நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளமாக பண்ணுறப்போ இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் அப்பா அம்மாவையே இந்த இந்த விஷயம் அப்பா அம்மாவே இருக்கக்கூடாது உங்கள் வீட்டில் அப்படிங்கிற இந்த மாதிரி பிரச்சனையாவது இவர் என்ன பண்ணார், ஒரு கோவிலுக்கு கூட்டு போறாரு சென்னையில். கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஆகுது அப்படின்னா, கோவிலில் இந்த விஷயத்த ஆட்டோவில் போகும்போது பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க அப்பா அம்மா பார்க்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், ஆஸ் யூஷுவல் சொன்னதை தான் சொல்லிட்டு இருந்திருக்காரு. இவர் ஒரு பக்கம் போறாரு, பின்னாடி வந்து அவங்க அப்பா அம்மா அவங்க ஒரு இதில் வராங்க.
ம்.
வரும்போது இவங்க இறங்கின ஆட்டோக்கு இவர் காசு கொடுத்தப்ப அவங்க எதுவுமே கேட்கல. அவங்க அப்பா அம்மா ஆட்டோக்கு இவர் காசு கொடுத்தாரு பாருங்க, அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அது எப்படி உங்க அப்பா அம்மாக்கு நீ காசு செலவு பண்ணுவ, என்ன நூறுரூவா ஆட்டோக்கு?
ஏங்க அவங்க அப்பா அம்மாக்கு அவங்க தானங்க செலவு பண்ணுவாங்க.
அங்கேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நீ எல்லாமே சொல்லிட்டு தானே வந்து தெரிஞ்சு தான் வந்தேன்னு. அவ்வளோதான். அங்கேருந்து வந்தாங்க, இறங்க வீட்டுக்கு அவங்க பாட்டுக்கு வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி ஊருக்கு போயாச்சு. போனதோட சரி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் ஆஸ் யூஷுவல் பிரச்சனை பண்ணுறது, ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல, இது இல்லை அப்படி இல்லை அப்படியே போயிட்டு இருந்தது. அது என்ன, அது திரும்ப வந்துட்டு அவங்க அப்பா அம்மா டார்ச்சர் பண்ணுறது அது பண்ணும்போது இவர் என்ன பண்ணார், ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். வயசானவங்களும் அது மாதிரி பண்ணுறாங்க. அப்போ அவங்க ரொம்ப ஓகே, இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன் வச்சுக்கிறேன், என் மேலே தான் தப்புன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு திரும்ப நல்லா இருந்தாங்க ஒரு டூ மந்த்ஸ்க்கு. இப்படியே இருக்கும்போது வாண்டட்லி இவரை ஒரு கண்ட்ரோலுக்கு நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி வாண்டட்லி ப்ரெக்னென்ட் ஆனோன்னு சொல்லி அவரை லைக் ஃபோர்ஸ் பண்ணி லைக் கன்சீவ் ஆனாங்க அவங்க அந்த இடத்துல. ஸோ என்னதான் ஹஸ்பண்டாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க மியர்லி அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக வந்துட்டு நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
ம்.
ஓகே அவங்களுக்குள்ள செக்ஷுவல் இது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லிட முடியாது அந்த இடத்துல. ஸோ இவங்க என்ன அப்படின்னா மென்டலி அவர் வந்துட்டு இந்தந்த பிரச்சனைனால எமோஷ்னலி அவர் ஆஃபாக இருந்தாலும் சரி ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவர் சொல்றாரு, எங்க எப்படிங்க அந்த குழந்தை அது ஆக்சிடென்டலாக ஃபார்ம் ஆச்சு அப்படிங்கிறாரு அந்த விஷயத்த.
But it's not an accident இல்லையா?
It it is not an accident, but அவர் என்ன சொல்றாரு, not and full fledged one.
ம்.
See ஒருத்தவங்க ரிலேஷன்ஷிப் போகிறாங்க ரொம்ப இன்டிமசி அப்படின்னா physical and mental both like இன்வால்வ்டாக இருந்தால் தான் ஓகே. ஒய்ஃபாக இருந்தாலும் அதுவுமே ஒரு அவ ஒரு த்ரெட்டனிங் ஃபேக்டரில் கொண்டு வந்து தான் வந்தா அப்படிங்கிறது அவரோட பாயிண்டாக இருக்குது அந்த இடத்துல. ஓகே இது வந்து கொஞ்சம் அப்படி இப்படி நம்ம அக்செப்டபிள் வாலண்டியர் ஆமாம் Because of பிடிச்சி போய் அந்த இடத்துல வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே.
வாலண்டியரா வரல, புடிச்சு நடக்கல. ம். ம்.
சரி இது இப்படியே போயிட்டுருக்கு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே கோவிட் வந்தாச்சு. கோவிட் வந்தால் என்ன ஆகும், அவங்க அங்கே லாக் ஆகிட்டாங்க.
எல்லாம் வீட்ல தான் இருந்தாங்க.
ஓகே அப்போ தான் கன்ஃபர்மேஷன் ஆகுது அவங்க ப்ரெக்னென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இங்கே இருக்காரு. அவர் நான் கேட்டேன், சார் எப்படி சார் ஒய்ஃப் அப்பா மேடம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் மேடம் அந்த பீரியடில் மூணு நாலு மாதம் அவன் இல்லாமல் அப்படிங்கிறார் அவர். அப்போ எந்த அளவுக்கு அவங்க டார்ச்சர் கொடுத்துருக்கணும் அவங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, உடனே போஸ்ட், உடனே போஸ்ட், ஃபேஸ்புக்கில் போஸ்ட், உடனே போஸ்ட் இந்த மாதிரி போடுறது.
ம்.
அதுக்கப்புறம் தான் என்ன அப்படின்னா கோவிட் டைமில் தான் சரி ஓகே இப்படியே போகுது. இந்த மாதிரி ஆன் அண்ட் ஆஃப் பிரச்சனையாகுது. இவர் ஒரு வாட்டி என்ன பண்ணுறாரு, ஒய்ஃப் அங்கே இருக்காங்க இந்த மாதிரி இருக்காங்க, பாஸ் வாங்கிட்டு போக ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்க போகும்போது ஒரு டைம் ஒரு நாலு மாதம் இந்த மாதிரி விட்டுட்டார் பிரச்சனை. அதுக்கப்புறம் சரி ஓகே நான் வரேன் உன்னை பார்க்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, சரி ஓகே வரேன்னும் போது தான் பெரிய ஷாக் அங்கே. என்ன அப்படின்னா அதான் எவ்வளோ பெரிய no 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 she was not ப்ரெக்னென்ட்லாம் சொல்ல மாட்டேன், she was pregnant.
Don't tell me she was not pregnant. Ah okay.
Okay அப்போ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ட்விஸ்ட் இந்த இடத்துல கிடையவே கிடையாது.
Okay. Okay.
Okay இந்த காலத்தில் எவ்வளோ பெரிய தப்பு செய்கிறவங்களோ எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுவாங்களே, ஒரே ஒரு சின்ன தடையத்தையாவது விட்டுட்டு போவாங்க.
Okay. ம்.
She did that அங்கே.
என்ன எக்ஸ் பாய் ஃப்ரெண்டா?
நெக்ஸ்ட் பாய் ஃப்ரெண்ட் ஒரு வெர்ஷன் ஆஃப் நம்ம சொல்லலாம். ஆனால் அது பேஸ் கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஓகே.
முன்னாடி யாரோ சொல்லி ஏதோ பண்ணாங்க, இங்கே இருந்தப்போ அவர் ஃபோன் அவங்க யூஸ் பண்ணாங்களே, ஐ மீன் சென்னையில் இருந்தப்போ before going to her native அம்மா வீட்டுக்கு அப்போ போகிறப்போ ஒரு ஃபோன் யூஸ் பண்ணாங்களே, அந்த ஃபோனில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க இவ இவர் இவர்கிட்ட ரெண்டு ஃபோன், ஓகே, இவங்க ரெண்டு ஃபோன் அப்போ யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே. ம்.
ஆஃபீஸ் பர்பஸ் ஒன்று, பர்சனல் ஒன்றுன்றதை.
ம்.
அந்த பர்சனலுக்காக யூஸ் பண்ண ஃபோனு இவரோட இன்னொரு ஃபோன், அதில் Instagram Facebook account open.
ம். Okay. Ah.
Okay, Insta Facebook account அதில் ஓப்பனாக இருந்திருக்கு.
ம்.
இவர் கிளம்பலாமா, சரிம்மா நான் பாஸ் போட்டுட்டு வரேன்னு சொன்ன போய் அவர் என்ன ஆச்சு அப்படின்னா, பாப்பா அந்த மெசேஜ் இன்ஸ்டால அ பர்சன் ஃப்ரம் அப்ராடு, அவங்களுக்குள்ள எப்படி சொல்கிறது, நான் கேட்டேன் என்ன சார் கேட்கும்போது இன்டிமசியான சாட் இருந்ததா மேம்?
ம்.
அது இன்டிமசியாலாம் சொல்ல முடியாது, ஒரு மூவி ரிலேட்டட் ஃபேண்டசியான சாட்ஸ் இருந்தது related to sexual thing.
But she's married, has a husband and is conceived.
Yes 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 everything, இது எல்லாமே எஸ் தான். அதுக்கும் இதுக்கும் எஸ், அதுக்கும் எஸ்.
ம்.
ஓகே, இவங்க எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப்பில் இருந்த ஒரு பர்சன், இப்போ now the person is in abroad, but இந்த விஷயம் எல்லாம் கண்டினியூ ஆகிட்டு இருந்திருக்கு. அவங்க சொன்னது பொய் இல்லைங்க, ஆமாங்க ஒருத்தர் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தா அந்த பர்சன் இந்த பர்சன் இல்லை, முன்னாடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன்னு சொன்ன பர்சன் இந்த பர்சன் கிடையாது, அவர் வேற இவர் வேற.
ம். ஓ!
Okay, literally he got shocked on seeing the text.
Okay.
Okay, இம்மீடியட்டாக கால் பண்ணி கேட்குறாரு, என்ன இந்த மாதிரி இருக்குது, நான் வரலான்னு கிளம்புனேன், நான் வரல, என்ன இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கால் பண்ணி கேட்கும்போது நான் தான் கேட்டேன், மேம் அது சும்மா ஓகே செக்ஷுவல் இதுவாக வந்துட்டு என்ன சொல்கிறது, I want you அந்த மாதிரி போட்டிருந்தா கூட okay, I do you like this in the bed, அந்த மாதிரி சாட்ஸ் அதில் இருந்திருக்கு. ஓகே, அதான் சொல்கிறேன், எப்படி ஒரு மூவி பார்த்துட்டு ஒரு கான்வர்சேஷன்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. அதை பார்த்துட்டு ஒரு புருஷனை நான் என்ன நினைப்பேன் சொல்லுங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல அவங்க பாயிண்டாக இருக்குது. இதுக்கு என்ன சொல்ல முடியும்? வேற ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் கூட சார் பேசுங்க சார், சரியாயிடும் சார், சரி பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இதுக்கு பேசக்கூட முடியாதே!
இங்கே நான் என்ன சொல்ல முடியும்? ஒன்றுமே என்னால் இந்த இடத்துல சொல்லவே முடியலை. இது போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து கேட்குறாரு, கேட்குறதுக்கான பதில் இல்லை அவங்கக்கிட்ட எதுவுமே. ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, அது எப்பயோ நடந்தது, அவன் இப்போ சாட் பண்ணால் நான் பேசிட்டேன், ஆஸ் யூஷுவல் திரும்ப அதே விஷயம். பட் எந்த ஆம்பளைக்கும் இருக்க ஒரு கன்சர்ன், நம்ம குழந்தை குழந்தை வந்து வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அவர் என்ன பண்ணுறாரு, அதுலேருந்து பாஸ் இல்லை பாஸ் இல்லை பாஸ் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தார். அப்புறம் அதுலேயும் அவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன பண்ணாங்க, அவங்க ஃப்ரெண்டு யாரோ கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு அவங்கள கொடுத்து பாஸ் எடுத்து கொடுக்க சொல்லிட்டாங்க. பாஸ் எடுத்து கொடுத்துட்டு சரி ஓகே இப்படியே போகிறாங்க. குழந்தை பிறந்ததும் இவர்கிட்ட சொல்லலை.
ம்.
ஓகே, குழந்தை பிறந்து ஒன் மந்த் என்னமோ இருக்கும்போது இவர் அங்கே போகிறாரு. ஓகே, பார்க்க போகிறாரு. போகும்போதும் அவங்க என்ன ஆகுதுன்னா, ஓகே சும்மா ஜா போய் பார்க்கும்போது அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்குள்ள சண்டை வரும்போது ஃபேஸ்புக்கில் போஸ்ட், இந்த மாதிரி இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு எனக்கு, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் எனக்கு பிரச்சனை, அவர் இந்த மாதிரிலாம் என்ன டார்ச்சர் பண்ணுறாருன்னு ஃபேஸ்புக்கில் போஸ்ட், ஓப்பன் போஸ்ட், இந்த மாதிரியே போஸ்ட் போடுறது, ஃபுல்லாக போஸ்ட் போடுறது. ஓகே, ஆனால் ஊர் உலகத்துக்கு எப்படி காமிச்சிக்கிறது அப்படின்னா வந்துட்டு இவர் கூட இருக்க ஃபோட்டோஸை ஃபேஸ்புக்கில் வைக்கிறது, இவருக்குள்ள இருக்க இவர் கூட இருக்க ஃபோட்டோஸை இந்த மாதிரி வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்களே ஊர் உலகத்தை காமிச்சிக்கிறது. Which means அவர் தான் என்னை வந்துட்டு கொடுமை பண்ணுறாரு, நான் அவரை வந்து நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் பிளான், அந்த மாதிரி ஒரு போஸ்ட் போடுறது.
பிளானிங்.
அது மாதிரி இவங்களுக்குள்ள எப்போ சண்டை வந்தாலும் இவங்களுக்கு கல்யாண ஃபோட்டோ இல்லை இவங்க ஏதாவது ஒரு ஃபோட்டோ ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாவில் மெயினாக போடுறது, குழந்தையோட photo. All of a sudden இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, குழந்தை பிறந்தது, அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிற மாதிரி தெரியல. இந்த ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மல்டிபிள் அஃபேர், இது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் கூட சொல்ல முடியாது. கல்யாணம் முன்னாடி இருந்து தொடர்ந்து வந்தது, இப்படி போயிட்டு இப்போவும் போயிட்டு இருக்கு. மல்டிபிள் அஃபேர்ன்ற ஒரு விஷயத்தினால simply sent divorce note, I mean அவங்களுக்கு நோட்டீஸ், இந்த மாதிரி இந்த இந்த விஷயங்கள் இருக்குது, ஸோ இது எல்லாமே இருக்குது, ஸோ டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னப்பா டிவோர்ஸ் அனுப்பியிருக்கேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி.
நான் என்ன தப்பு பண்ணேனா?
தப்பு பண்ணேன் ஆஹ் அந்த இடத்துல இவரு நீ என்ன தப்பு பண்ணல, என்ன விஷயம் நீ பண்ணல அப்படின்னும் போது yes yes all the evidences and everything chat எல்லாமே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இப்போ பொண்ணுங்க எடுக்க எடுக்கிற ஆயுதம் எதுக்கு டிவோர்ஸ் அனுப்புகிற இல்லை அப்படின்னோடனே அப்புறம்
விக்டிம் கார்ட் ப்ளே பண்றது.
she has like filed domestic violence, maintenance எல்லாமே ஃபைல் பண்ணியாச்சு அந்த இடத்துல. ஓகே, அதுவும் இப்போ என்ன ஆச்சுன்னா லோவர் கோர்ட்டில் வந்துட்டு இவங்களுக்கு போட்ட மெயின்டெனன்ஸ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இல்லை நீங்கள் தான் ஏர்ன் பண்ணுறீங்களா, குழந்தைங்களுக்காக மட்டும் வேணும்னு சொல்லி இப்போ அவங்க அதை அப்பீல் எதிர்த்து அவங்க வந்து கோர்ட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் இது போட்டிருக்காங்க. டிவி ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. டிவிலையும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா வெல்ஃபேர் இதுக்கிட்ட போகும்போது இவங்க எல்லாம் பண்ணும்போது இவர் மேலே தப்பே இல்லைன்ற ரிப்போர்ட்டும் ரெடி ஆயிடுச்சு அந்த இடத்துல. So she she's in a shock now. அந்த ரிப்போர்ட்டு போகும்ல. சி முன்னெல்லாம் வந்து ஒரு ஒரு அடல்ட்ரி இதெல்லாம் இருந்துச்சு, க்ரூயாலிட்டி.
ம்.
டிவியில் நம்ம போய் டொமஸ்டிக் வயலன்ஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், இல்லை ஸ்டேஷனில் போய் கொடுத்தாலே இமீடியட்டாக எஃப்ஐஆர் போடுற கான்செப்ட் இருந்தது. பட் ஆஃப்டர் இந்த மாதிரி பொண்ணுங்க பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சப்புறம் பசங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகும். இல்லை அங்கேயே தேவைப்பட்ட ப்ரைவேட் கவுன்சிலிங்கும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இவங்க அந்த ட்ரம்ப் கார்ட்ஸ் எல்லாமே எடுத்து ப்ளே பண்ணுறது, ப்ளஸ் சிம்பத்தி ரோல் க்ரியேட் பண்ணுறது. குழந்தை இப்போ ரெண்டரை வயசு மூணு வயசு ஆகுது ஆக போகுது குழந்தைக்கு. குழந்தைய வந்துட்டு என்ன அப்படின்னா கூட்டிகிட்டு வந்து கோர்ட்டில் வச்சுக்கிறது, சிம்பத்தி கிரியேட் பண்ண. ஜட்ஜே ஒரு ஒரு வாட்டி சொல்லி கேட்காம பொண்ணுட்டு ரொம்ப திட்டி விட்டாங்க. அது என்ன பழக்கம் குழந்தைய கூட்டிகிட்டு வர்றதெல்லாம், குழந்தைய கூட்டிகிட்டு வந்துக்கிறது, அந்த வராண்டால உட்கார வச்சு அங்கேயே குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறது, குழந்தைய தரையில் உட்கார வைக்கிறது, எல்லாமே பண்ணுறது, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது, ஆரம்பத்துலேருந்தே இவர்கிட்ட எல்லாத்துக்கும் பணம் பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும். கேட்டால் எனக்கு இது வேணும், குழந்தைக்கு அது வேணும், குழந்தைக்கு இது வேணும், குழந்தைக்கு இது வேணும். பட் இவரும் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இதை விட பெரிய எந்த அப்பாவும் கேட்கக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகிட்ட போயிட்டு அப்பா கிடையாது, அவன் அப்பா செத்து போயிட்டாரு, இது உன் மாமான்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த குழந்தை மாமான்னு கூப்பிடுது கோர்ட்டில் பார்த்தா என்ன சொல்வீங்க சொல்லுங்க இந்த இடத்துல?
எனக்கு இதுக்கு ஆக்சுவலி பதில் இல்ல. பட் கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கு. பெத்த அப்பா மாமான்னு கூப்பிட்டு குழந்தை.
அப்படியே செம்ம ஷாக், செம்ம ஷாக். இப்போ அப்படியே இப்போ is now asking that குழந்தை எப்படி கொண்டுட்டு வர முடியுமா? ஏன்னா ஜென்ரலாக பார்த்தோன்னா குழந்தை அம்மா கிட்ட இருக்கணுன்ற ஒரு விஷயம் தான். பட் இந்த அஃபேர் அந்த விஷயம்லாம் வச்சு we can give a try for the custody of the child. Okay, ஒரு பக்கம். பட் இருந்தாலும் மென்டலி சி நம்ம கொண்டு வந்துடலாம் குழந்தை, அது legally if everything is been ப்ரூவ்டுனா okay fine. But நம்ம ஃபிசிக்கலி வந்து இதை பார்க்கும்போது குழந்தையோட இருக்கணுன்ற விருப்பம் ஒன்று இருக்கு இல்லையா அந்த இடத்துல. ஸோ அதையும் நம்ம இந்த இடத்துல கன்சிடர் பண்ணி ஆகணும் ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் அதை விட ஷாக்கிங்காக கேட்டிங்க அப்படின்னா, I think she is getting ready for divorce. இந்த விஷயம்லாம் வேறு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு she is getting ready for வேற மேரேஜ். அந்த மேரேஜ்னு கூட எனக்கு சொல்ல வரல, அது அஃபேர் யார் யார் கூட கன்வெர்ட் ஆக போதா மேரேஜ் என்ன போதும் இந்த இடத்துல மேரேஜ்ன்ற வேர்ட் கூட எனக்கு சொல்ல வரல.
இன்னொரு
Because C ஒரு ஒரு பிரச்சனையாவது ஒரு டிவோர்ஸ் ஆகுதுன்னா வேற மேரேஜ் போகிறது ஓகே. இந்த மாதிரி மல்டிபிள் அஃபேர்ல இருந்துட்டு அது என்ன மாதிரி டிஃபைன் பண்றதுன்னு எனக்குமே தெரியல அந்த இடத்துல. Because gym எல்லாம் போயிட்டு பாடியெல்லாம் செம்ம ஃபிட்டாக மாற்றி வச்சிருக்காங்க. I've seen the photo of her. இது maybe she is planning for something அப்படிங்கிறது தெரியல. இங்கே வந்துட்டு with all the proofs, see, என்னதான் டிவி ஃபைல் பண்ணாலும் எம்சி மெயின்டெனன்ஸ் ஃபைல் பண்ணாலும் நம்மகிட்ட இருக்க ப்ரூஃப் எல்லாம் வச்சு பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து தான் அவங்களுக்கு இல்லை பட் குழந்தைக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா டிவி ஃபைல் பண்ணாலும் see எல்லா ஆண்களும் பயப்படுற விஷயம் இதுதான். ஐயோ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ணுறேன்றாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. எங்க ஃபைல் பண்ணட்டோங்க, நீங்கள் நிஜமாவே உண்மையாக நல்லவரா எதுவுமே பண்ணலன்னா எவிடன்ஸ் இருக்குல்ல, அந்த எவிடன்ஸ் வச்சு நம்ம ஃபைட் பண்ணுவோம். அதுதான் இந்த கேஸ்லேயுமே நடந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ ஃபைனலி இப்போ இந்த விஷயம் இந்த விஷயம் எல்லாமே போயிட்டு இருக்கு. டிவோர்ஸ் ஃபார் ஷுர் இது எல்லாமே கொடுக்கும்போது கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது இந்த இடத்துல. இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் ஃபஸ்ட்டு சென்னையில் போட்டிருந்தாரு இல்லையா டிவோர்ஸ். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, லால அந்த ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ஒன்று பிளேஸ் ஆஃப் மேரேஜ், இல்லைனா அட்ரஸ் ரெசிடென்ஷியல் இது எங்கே இருக்குது அப்படின்னா, இல்லைனா மேட்ரிமோனியல் ஹோம் கல்யாணம் இவங்க ஃபஸ்ட்டு போகிற வீடு எங்கே இருக்குன்னு.
ம்.
இவரோட அட்ரஸ் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் ஃபைல் பண்ணியாச்சு இதை. பட் இப்போ என்ன ஆச்சுன்னா நான் பொண்ணு கை குழந்தைய வச்சிருக்கேன் வர முடியாதுன்னு அவங்க ஊருக்கு கேஸை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, ட்ரான்ஸ்ஃபர் போட்டாங்க கேஸ். ஓகே, இப்போ இந்த கேசஸ் இப்படி போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தடுத்து நம்ம எவிடன்சஸ் வச்சு என்ன மாதிரி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நமக்கு ஃபர்தர் விஷயத்தில் தான் இது தெரியும். ஆஸ் ஆஃப் நோ மெயின்டெனன்ஸ் வந்து ஒய்ஃப்க்கு கொடுக்க முடியாது because is earning, குழந்தை கொடுக்கலான்ற ஒரு விஷயம் கொண்டு வந்தாச்சு. D V S we are giving a tough tough fight. இப்போ இந்த இடத்துல இருக்க எவிடன்சஸ்லாம் வச்சு சொன்ன விஷயங்கள் எல்லாம் இது பண்ணி டிவோர்ஸ் ஆப்வியஸாக இதெல்லாம் ஓகே ஆச்சுன்னா டிவோர்ஸ் அது கிடச்சிருக்கும்.
ஸோ டிவோர்ஸ் கிடைச்சாலுமே at the end of the day அந்த குழந்தையோட கஸ்டடி யாருக்கு வரப்போகுது? வந்தாலுமே இவருக்கு ஒரு பக்கம் ஒரு மாரி இருக்கும் இல்லையா? அப்பான்னு கூப்பிட வைக்கிறதுக்கே அவர் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும்.
லீகலாக இருக்கும்போது ப்ரூவ் பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். But at the other end ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது முதல்ல அந்த குழந்தை அம்மா அப்பான்னு கூப்பிடணும் வைக்கணும் அந்த விஷயங்களா இருக்குல்ல. ஆனால் டில் டேட் என்ன ஆகுது அப்படின்னா இன்ஸ்டா போயிட்டு பிக்சர் பார்த்தீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட இருக்க ஃபோட்டோ தான்.
ம்.
ஓகே, ஒரு வாட்டி இவர் குழந்தைய தூக்கி வச்சிருப்பாரு, அந்த குழந்தை இவங்க இருக்க ஃபோட்டோ தான், இங்கே ஃபோட்டோ தான் அப்லோட் பண்ணுறது. ஏதாவது கொஞ்சம் ஆச்சுன்னா ஃபேஸ்புக்கில் போய் போஸ்ட் போடுறது, இமீடியட்டாக இவர் கூட இருக்க ஃபோட்டோ போடுறது. அப்போ என்ன what is she trying to prove to the world இப்போ? அதுதான் இந்த இடத்துல. அப்போ என்ன நினச்சிட்டாங்கன்னா ஒரு பொண்ணு என்ன சொன்னாலும் அக்செப்ட் பண்ணுவாங்க, எடுத்துப்பாங்க அப்படின்னு நினச்சாங்க. But that is not going to happen in reality, that too legal ஃபியூச்சரில் கண்டிப்பாக அது நடக்க போகிறது கிடையாது.
ம்.
ஸோ பார்ப்போம் அடுத்து அடுத்தடுத்து அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க, என்ன எக்ஸிக்யூட் பண்ண விரும்புகிறாங்க, அதுக்கு என்ன மாதிரி நம்ம டைப் டஃப் ஃபைட் கொடுத்துட்டு அவங்கள ஆஃப் பண்ண போகிறோம் லீகலி அப்படிங்கிறது தான் இந்த விஷயம்.
Thank you so much for sharing ma'am.
Thank you.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு முதல் உலகமெங்கும்.